ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நல்ல ஆராதனையில எங்களை கூட்டி சேர்த்து ஆண்டவரே நீர் எங்களோடு பேசின அந்த நல்ல வார்த்தைகளுக்கு அன்றைக்கு நீ சீஷர்கள் கொடுத்த அதே வார்த்தையை இன்றைக்கு உம்மை பின்பற்றி வருகிற எங்களுக்கும் நீர் இந்த பகல் காலத்துல பரிசுத்த ஆவியோட பலத்தோடு எங்களுக்கு நீர் அதை அறிவித்தபடியாக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த கடைசி நாட்களில ஆண்டவரே தேசத்தை எல்லாம் இருள் மூடிக்கொண்டிருக்கிற, மரணம் மூடிக்கொண்டிருக்கிற, ஆண்டவரே ஆபத்து மூடிக்கொண்டிருக்கிற காலத்திலே நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய சாட்சிகளாய் நிற்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
Amen.
அந்த சீஷர்களுக்கு சொன்னதை நாங்கள் இன்றைக்கு எங்கள் காதுகளில் கேட்கிறோம், நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே.
Hallelujah.
அதை எங்களுக்கு சொன்னதா இன்றைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வரும் காலங்களிலே ஆண்டவரே அப்படியாய் நாங்கள் ஜீவிக்க, உம்முடைய சுவிசேஷத்தை ஓடி ஓடி சொல்ல, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை தாரும், இந்த வல்லமையை தாரும், இந்த வரங்களை தாரும், கனிகளை தாரும் ஆண்டவரே. நாங்கள் உமக்காக ஆண்டவருடைய வருகையில நாங்கள் வெறுங்கையாய் பிரவேசியாதபடிக்கு ஆண்டவரே ஆத்துமா ஒன்றையும் ஆண்டவரே நான் ஆதாயம் பண்ணாவிட்டால் ஆண்டவரே வெறுமையை பரதேசியிலே பிரவேசிப்பனே என்று பக்தன் சொல்கிறது போல நாங்கள் வெறுங்கையாய் அல்ல ஆண்டவரே, நிறைவான கையோடு நிறைவான ஆசீர்வாதங்களோடு ஆத்துமா ஆசீர்வாத அறுவடைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதி, குடும்பத்தை ஆசீர்வதிங்க, வேலைகளை ஆசீர்வதிங்க, படிப்புகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகள் பொருளாதார தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, விளைவை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க, கர்த்தர் சகல காரியத்தை இங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபிக்கிறேன். என் நாமத்தினால ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்திலே நல்ல பிதாவே, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் வழிநடத்தும் பாதுகாப்பும் பராமரிப்பும் போஷிப்பும் இன்றைக்கு என்றைக்கும் சதா காலங்களில் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடும் நம்முடைய குடும்பங்கள் உற்றார் உறவினர்களோடும் சொந்தங்களோடும் என்றென்றும் மாறாதிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.